ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம சேனல் என்ன பார்க்கலாம்னா 2023வது வருடத்தில் உயிரிழந்த முக்கியமான சினிமா பிரபலங்கள் யார் யார் அப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி பார்த்தோம்னா 2023வது வருஷத்தில் நிறைய நிறைய முக்கியமான பிரபலங்கள் இறந்திருக்காங்க. அது நம்மளுக்கு ஒரு பேரிழப்பும் கூட. அதுவும் இல்லாமல் நிறைய மக்கள் வந்து ஒரு சில பிரபலங்களை ரொம்ப ரொம்ப மிஸ் பண்ணுறாங்க. அது யார் யார் அப்படிங்கிறதையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. முதலாவது பார்த்தோம்னா பழம்பெரும் நடிகையான ஜமுனா அவர்கள். இவங்க சரியா ஜனவரி மாதம் உயிரிழந்தார். ரெண்டாவது பார்த்தோம்னா நடிகரும் எழுத்தாளருமான ராமதாஸ் அவர்கள். இவங்க சரியா ஜனவரி மாதத்தில் காலமானார். மூணாவது பார்த்தோம்னா பழம்பெரும் சண்டை பயிற்சியாளரான ஜூடோ ரத்தினம் அவர்கள். இவங்க சரியா ஜனவரி மாசத்துல உயிரிழந்தாங்க. நாலாவது பார்த்தோம்னா நடிகரும் இயக்குனருமான டிபி கஜேந்திரன் அவர்கள். இவங்க சரியா பிப்ரவரி மாதம் காலமானார். அஞ்சாவது பார்த்தோம்னா பரியேறும் பெருமாள் படத்தினுடைய நடிகரான தங்கராஜ் அவர்கள். இவங்க சரியா பிப்ரவரி மாதம் காலமானார். ஆறாவது பார்த்தோம்னா புகழ்பெற்ற காமெடி நடிகரான மயில்சாமி அவர்கள். இவங்க சரியா பிப்ரவரி மாதம் காலமானார். ஏழாவது பார்த்தோம்னா பழம்பெரும் பாடகியான வாணி ஜெயராம் அவர்கள். இவங்க சரியா பிப்ரவரி மாசத்துல காலமானாங்க. எட்டாவது பார்த்தோம்னா பழம்பெரும் இயக்குனரும் நடிகருமான கே விஸ்வநாத் அவர்கள். இவங்க சரியா பிப்ரவரி மாதம் காலமானார். ஒன்பதாவது பார்த்தோம்னா நடிகரும் மிமிக்ரி ஆர்டிஸ்டுமான கோவை குணா அவர்கள். இவங்க சரியா மார்ச் மாசத்துல உயிரிழந்தார். பத்தாவது நடிகை வனிதா அவர்களின் மூன்றாவது கணவரான பீட்டர் பால் அவர்கள். இவங்க சரியா ஏப்ரல் மாசத்துல உயிரிழந்தாங்க. 11வது பார்த்தோம்னா தயாரிப்பாளரான எஸ் எஸ் சக்கரவர்த்தி அவர்கள். இவங்க சரியா ஏப்ரல் மாதம் உயிரிழந்தார். 12வது பார்த்தோம்னா காமெடி நடிகரான கிரேசி மோகன் அவங்களுடைய மனைவி சரியாக ஏப்ரல் மாதத்தில் உயிரிழந்தார். 13வது பார்த்தோம்னா சி தமிழ் பாடகியான ரமணி அம்மாள் அவர்கள். இவங்க சரியா ஏப்ரல் மாசத்துல உயிரிழந்தாங்க. 14வது பார்த்தோம்னா நடிகர் செவ்வாழை ராஜு அவர்கள். இவங்க சரியா மே மாசத்துல காலமானாங்க. 15வது பார்த்தோம்னா நடிகர் சரத்பாபு அவர்கள். இவர் சரியாக மே மாதத்தில் உயிரிழந்தார். 16வது பார்த்தோம்னா சின்னத்திரை சீரியல் நடிகையான விஜயலட்சுமி அவர்கள். இவங்க சரியா மே மாசத்துல காலமானாங்க. 17வது பார்த்தோம்னா இயக்குனரும் காமெடி நடிகருமான நடிகர் மனோபாலா அவர்கள். இவங்க சரியா மே மாசத்துல காலமானாங்க. 18வது பார்த்தோம்னா பழம்பெரும் நடிகையான நடிகை வசந்தா. இவங்க சரியா மே மாதத்தில் உயிரிழந்தார். 19வது பார்த்தோம்னா வில்லன் நடிகரான காசம் கான் அவர்கள். இவங்க சரியா ஜூன் மாதத்தில் உயிரிழந்தார். 20வது பார்த்தோம்னா நடிகர் மோகன் அவர்கள். இவங்க சரியா ஆகஸ்ட் மாதம் உயிரிழந்தார். 21வது பார்த்தோம்னா சின்னத்திரை சீரியல் நடிகையின் கணவர். இவங்க சரியா ஆகஸ்ட் மாதம் உயிரிழந்தார். 22வது பார்த்தோம்னா நடிகை அங்காடி தெரு சிந்து அவர்கள். இவங்க சரியா ஆகஸ்ட் மாதத்தில் உயிரிழந்தார். 23வது பார்த்தோம்னா சினிமா இயக்குனரான சித்திக் அவர்கள். இவங்க சரியா ஆகஸ்ட் மாதம் உயிரிழந்தார். 24வது பார்த்தோம்னா நடிகர் பாபு அவர்கள். இவங்க சரியா செப்டம்பர் மாதத்தில் உயிரிழந்தார். 25வது பார்த்தோம்னா நடிகர் RS Sivaji அவர்கள். இவங்களும் செப்டம்பர் மாதத்தில் காலமானார். 26வது பார்த்தோம்னா நடிகரும் இயக்குனருமான ஜி மாரிமுத்து அவர்கள். இவர் சரியாக செப்டம்பர் மாதத்தில் உயிரிழந்தார். 27வது பார்த்தோம்னா பழைய நடிகரான கங்கா அவர்கள். இவர் சரியாக நவம்பர் மாதத்தில் உயிரிழந்தார். 28வதாக பழம்பெரும் நடிகரான நடிகர் ஜூனியர் பாலையா அவர்கள். இவங்க சரியா நவம்பர் மாதத்தில் உயிரிழந்தார். 29வது நடிகர் சந்திரமோகன் அவர்கள். இவரும் நவம்பர் மாதத்தில் உயிரிழந்தார்.
30வது பழம்பெரும் நடிகையான லீலாவதி அவர்கள். இவங்க டிசம்பர் மாதத்தில் உயிரிழந்தார். 31வது பார்த்தோம்னா காமெடி நடிகரான போண்டாமணி அவர்கள். இவர் சரியாக டிசம்பர் மாதத்தில் உயிரிழந்தார். 32வது பழம்பெரும் நடிகரான ரா சங்கரன் அவர்கள். இவர் சரியாக டிசம்பர் மாதத்தில் உயிரிழந்தார். 33வதாக நடிகர் மதுரை மோகன் அவர்கள். இவர் சரியாக டிசம்பர் மாதத்தில் காலமானார். 34வதாக தயாரிப்பாளரும் நடிகருமான நம்ம கேப்டன் விஜயகாந்த் அவர்கள். இவங்க சரியா டிசம்பர் மாதத்தில் காலமானார். 35வது பார்த்தோம்னா பழம்பெரும் நடிகரான லியோ பிரபு அவர்கள். இவர் சரியாக டிசம்பர் மாதத்தில் காலமானார். சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு நம்புறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you for watching.